இன்றைக்கி நவராத்திரி நான்காம் நாள் நெய்வேத்தியம் மால்புவா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். மால்புவா மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா மைதா மாவில் செய்வாங்க. நம்ம இன்றைக்கி கோதுமை மாவில் செய்யலாம். ஸோ நான் இதுக்கு கோதுமை மாவு ஒரு கப் எடுத்திருக்கேன். ரவா வந்து வெள்ளை ரவை, வறுத்த ரவை வந்து ஒரு கால் கப் எடுத்திருக்கேன். அதே மாதிரி சுகரை வந்து நான் மிக்சியில் போட்டு அரைச்சி சுகர் பவுடர் ஆக்கி வச்சுருக்கேன். அது ஒரு ரெண்டு ஸ்பூன் எடுத்திருக்கேன். அடுத்து சோம்போட பவுடர், சோம்பு அரைச்சி சோம்பு பவுடர் எடுத்திருக்கேன். ஏலக்காய் பவுடர், அரை லிட்டர் பால் எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம பவுலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பவுல் எடுத்து போட்டு மைதா மாவு எடுத்து வச்சுருக்கேன், ஜீனி, அடுத்து ரவை, ஏலக்காய் பவுடர், சோம்பு எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஃபஸ்ட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் பாலை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்திக்கலாம். பாலை சேர்த்திட்டு அப்படியே மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா கட்டி இல்லாமல் நம்ம இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். லிக்விட் ஃபார்முக்கு வர்ற அளவுக்கு நம்ம பாலை சேர்த்திக்கலாம். பால் வந்து நம்ம காய்ச்சினி ஆற வச்ச பாலை தான் எடுத்துக்கிறோம், பச்சை பால் ஊற்றக்கூடாது. ஸோ மாவு வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சிக்கு நம்ம எடுத்து மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம வெள்ளை ரவை சேர்த்துக்கிறதுனால ஒரு அரை மணி நேரம் இது ஊறட்டும். அரை மணி நேரம் வச்சுட்டு இப்போ இந்த மால்புவாக்கு தேவையான சுகர் சிரப் நம்ம ஜீராவை ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு வச்சிடலாம். ஜீராக்கு என்ன பண்ணுறோன்னா, நான் இந்த கப்பில் ஒரு கப்பு ஜீனி எடுத்திருக்கேன். ஒரு கப்பு ஜீனிக்கு ஒரு கப்பு தண்ணி ஊற்றி நம்ம ஜீரா காய்ச்சிக்கலாம். இந்த ஜீரா வந்து கம்பி பதம் தேவை கிடையாது. நம்ம குலாப் ஜாமுனுக்கு ரெடி பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி இருந்தால் போதும். ஒரு அஞ்சு நிமிஷம் இதை காய்ச்சி எடுத்துக்கலாம். நம்ம அஞ்சு நிமிஷம் அடுப்பில் வச்சு இதை நல்லா ஜீரா காய்ச்சி எடுத்துக்கலாம். உங்ககிட்ட குங்குமப்பூ இருந்தால் குங்குமப்பூ போட்டுக்கலாம், இல்லைன்னா அவ பிரச்சனை இல்லை. நம்ம இதை வந்து காய்ச்சி எடுத்துக்கலாம். நிமிஷம் கழித்து பார்த்தீங்கன்னா நல்லா சுகர் சிரப் ரெடி ஆயிடுச்சு. நமக்கு இதை கம்பி பதமும் இல்லை, அந்த ஸ்டிக்கினஸ் மட்டும் இருந்தால் போதும். ஸோ இப்போ இதை ஆஃப் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். அரை மணி நேரம் கழித்து பார்த்தோன்னா நல்லா மாவு வந்து இந்த மாதிரி ஊற்றுற பதத்துக்கு இருக்கணும். இல்லை உங்களுக்கு மாவு கெட்டி ஆயிடுச்சு, அந்த ரவை ஊறி நல்லா கெட்டி ஆயிடுச்சுன்னா நீங்கள் என்ன பண்ணிக்கோங்கன்னா கொஞ்சம் கோதுமை மாவு கலந்துக்கலாம். எந்த அளவுக்கு ஊற்றுற அளவுக்கு பதத்துக்கு கோதுமை மாவு கலந்துக்கலாம். தண்ணியாக இருந்துச்சுன்னா, கெட்டியாக இருந்துச்சுன்னா கொஞ்சம் பால் கலந்துக்கோங்க. இப்போ இதை நம்ம ஊற்றிக்கலாம். ஸோ இதை ஊற்றுறதுக்கு நான் ஒரு அகலமான பேன் வச்சுக்கிறேன். அகலமான பேன் வச்சு பேன் சூடானதும் நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம்.
இப்போ இது பேன் சூடாயிருச்சு. இப்போ நம்ம அளவாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். நிறையா ஊற்ற தேவையில்லை, அளவாக ஊற்றிக்கலாம். ஒரு நூ நூறுலேருந்து இரநூறு எம்எல் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சிருச்சு. எண்ணெய் காஞ்சதும் நம்ம இதை சிம்மில் வச்சே தான் சுட்டு எடுக்க போகிறோம். ஸோ அப்போ என்ன பண்ணலான்னா, ஒரு கரண்டி மாவு எடுத்து சென்டரில் அப்படியே ஊற்றிக்கலாம். ஊற்றிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் அடியில் வேகட்டும். அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறம் நம்ம அதை திருப்பி போட்டுக்கலாம். சிம்லேயே வச்சு வேக விடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நமக்கு பார்க்குறப்பே நல்லா வெந்திருக்கு, சைட்ல எல்லாம் வெந்திருக்கும். ஸோ இப்போ நம்ம இதை திருப்பி போட்டுக்கலாம். இப்போ இதை திருப்பி போட்டு இது வேகட்டும். இது இந்த அடுத்த சைடு ஒரு அஞ்சு நிமிஷம் வேகட்டும். அஞ்சு நிமிஷம் கழித்து அந்த பக்கத்தை திருப்பி பார்த்தோன்னா அதுவும் நல்லா வெந்திருக்கும். இப்போ இது வெந்ததுக்கப்புறம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ இதே மாதிரி நம்ம இன்னும் ரெண்டு போட்டு எடுத்துக்கலாம். எடுத்து வச்சு ஒரு டூ மினிட்ஸ் கழித்து நம்ம என்ன பண்ணிக்கலாம், அதை எடுத்து ஜீரால போட்டு ஜீரால ஊறட்டும். ஜீரால குறைஞ்சது ஒரு இருபது நிமிஷமாவது அந்த இது வந்து ஊறணும். ஊறினதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். ஊறட்டும். பார்த்திங்கன்னா இப்போ நம்ம இருபது நிமிஷம் ஊறி நல்லா சாஃப்ட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வச்சு கொஞ்சம் அது மேலே ஜீரா ஊற்றி இப்போ இதை நம்ம நெய்வேத்தியம் பண்ணிக்கலாம். அதே மாதிரி சாப்பிட்றதுக்கும் எல்லாத்துக்கும் சர்வ் பண்ணிக்கலாம். ராத்திரி நான்காம் நாள் நெய்வேத்தியம் மால்புவா ரெடி. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.